அப்போது இந்த மேசம் என்பது குழந்தையா இருக்கிறனால இந்த குழந்தைக்கு அம்மாங்கிற இடம் வந்து எத்தனை இடம்னா மேசத்துக்கு ரிஷபம் மிதுன கடகம்.
ம். ம்.
இந்த கடகம் தான் அம்மாவோட வீடு. அப்போது அந்த அம்மா அப்படிங்கக்கூடிய கிரகம் சந்திரன் போய் மேசத்துக்கு ரெண்டாவது வீட்டில் போய் அந்த அந்த சந்திரன் வந்து உச்சமாவார்.
ம். சரி.
அந்த சந்திரன் உச்சமாக இருக்கிறனால அந்த நாலாம் இட தாய் உண்டான கிரகம் போய் அது உச்சமாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாய் கிட்டத்த பால் இருக்குது, தாய்ப்பால் வந்து தாய் கிட்டத்த இருக்குது. அதனால தான் நாலாம் இடம் என்பது மேசம் தலை, ரிஷபம் கழுத்து, மிதுனம் தோள்பட்டை, கடகம் மார்பு.
ம்.
அந்த குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த சந்திரனே போய் ரிஷபராசியில் லக்கணத்துக்கு ரெண்டாம் இட வாக்குஸ்தானம்னு சொல்லி ஒரு குழந்தை வந்து தாய்ப்பால் குடிக்கிறனால தான் அந்த குழந்தைக்கு நாலாம் இடம் வாக்கு, அந்த நாலாம் இட தாய் வந்து வாக்குஸ்தானம்னு வச்சாங்க.
ம். ம். ஓ!
ரெண்டாம் இடம் வாக்கு அப்படின்னு வச்சதுக்கு இதுதான் காரணம். அப்போ அந்த குழந்தைக்கு உண்டான தாய்க்கு வந்து அங்கே தான் பரம உச்சமாகி அந்த குழந்தை பால் குடிச்சு வளர்கிற காலம் அந்த ரெண்டாம் இடத்துல வந்து சந்திரன் உச்சமாக இருக்கிறனால தான்.
ம்.
இந்த ரெண்டாம் இடத்துல சந்திரன் உச்சமாயிட்டு அதில் இன்னொரு ரகசியத்தா இறைவன் அந்த காலத்தில் வச்சிருக்காரு.
ம். ம்.
ஒரு வேளை குழந்தை பிறந்தும் கூட தாயுடைய உடம்புல பால் இல்லைன்னா அந்த ரெண்டாம் இடம் வந்து ரிஷப வீடு.
ம்.
அந்த ரிஷப ராசியில் போய் சந்திரன் உச்சமாக இருக்கிறனால தாய் கிட்ட பால் இல்லைன்னா ரிஷப வாகனம் ப பசுமாட்டு பாலை குடிச்சும் கூட அந்த குழந்தை வளரலாங்கிறக்காகத்தான் அந்த தாய்க்கு உண்டான கிரகம் போய் லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவத்தில் போய் உச்சமாக இருக்கு.
ம். ஓ!